ஒரு சிம்பிளான வெண்டைக்காய் பொரியல் ஒன்று எப்படி செய்யணுங்கிற பார்க்க போகிறோம். உங்கள் வெண்டைக்காய்க்கு தகுந்த ஜாமான்களை எடுத்துக்கணும். நிலக்கடலை, ஒரு வரமிளகாய், ஒரு பூண்டு பல், இதை எடுத்து நல்லா வறுத்துக்குங்க. எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம், அப்படியே ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நிலக்கடலை தோலோடு இருந்தாலே பரவாயில்ல. இது மூணையும் போட்டு நல்லா பவுடர் பண்ணி கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக பவுடர் பண்ணாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக பவுடர் பண்ணி இப்போ எடுத்துக்குவோம். அதை பவுடர் பண்ணி எடுத்துட்டு வரதுக்காட்டி வெண்டைக்காவை நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு ஈரம் இல்லாமல் இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக பொடுசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் கிட்ட நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை பொரியல் பண்ணலாம். இப்போ அதே எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் தாராளமாகவே போட்டு பொரியல் செஞ்சோம்னா சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு இது எல்லாம் நல்லா பொரியட்டும். இதில் வேணும்னா நீங்கள் வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். நான் வெங்காயம் போடலை, நீங்கள் வேணும்னா வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா செவந்து கடுகு பொரிஞ்சோடனே இந்த வெண்டைக்காவை போட்டுக்குவோம். இப்போ வெண்டைக்காவுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா இதை வதக்கி விடும். இப்போ இது வதங்கும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள். ஏன்னா அதோட ஒரு மிளகா வேற போட்டு நிலக்கடலையோட நுணுக்கி வச்சுருக்கோம். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா வெண்டைக்காய் வெந்து வரட்டும். வெண்டைக்காய் தண்ணியெல்லாம் ஊற்றிடக்கூடாது. இப்போ இதை சிம்மில் போட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்து இந்த கொல கொழப்பெல்லாம் இல்லாமல் வதங்கி வந்துடும். இது வதங்கி வந்தோடனே நம்ம லாஸ்ட்டாக பவுடர் போடும்போது பார்க்கலாம். வெண்டைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருக்க நிலக்கடலை பொடியை இதில் போட்டுப்போம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு நல்லா நிலக்கடலை பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பாருங்க வெண்டைக்காய் இது புளிக்குழம்போட ரசம் சாதத்தோட பிள்ளைகளுக்கு சாதத்தையே இதில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thank you.